வெளியில் இருக்கிறவர்கள் இந்த இரு பக்கங்களிலும் இடம் இருக்கிறது, நீங்கள் வந்து அமர்ந்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவில் பிரியமானவர்களே, வழக்கமாக புதன்கிழமையில் நாம் இவ்வளவு பேர் ஆலயத்துக்கு வருவதில்லை. இன்று புதன்கிழமை வேலை நாள், ஆனாலும் ஆலயம் முழுவதுமாக நாம் இருக்கிறோம், திருப்பலிக்கு வந்திருக்கிறோம். இதுவே மற்ற புதன்கிழமை இருந்து இந்த புதன்கிழமை வித்தியாசப்படுகிறது என்பது நமக்கு புலப்படுகிறது. இன்று சாம்பல் புதன், விபூதி புதன், தவ காலத்தினுடைய முதல் நாள், துவக்க நாள். இந்த விபூதி புதனை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். தவ காலத்தை ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மூன்று காரியங்களை தவ காலத்தை துவங்குகிற இந்த நாளில் உங்கள் மனதில் பதிய வேண்டும், பதிய வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தவ காலம் நாற்பது நாள். அந்த நாற்பது நாளுடைய எதற்கு நாற்பது நாள், இந்த நாற்பது நாளை நாம் எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், அதெல்லாம் விட்டுட்டு ஒரு மூன்று காரியங்கள் இந்த தவ காலத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முதல் செய்தி, லென்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். தவ காலத்தை லென்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோம். லத்தீன் மொழியில லென்ட்ரன் என்கின்ற வார்த்தை இருக்கிறது. அதிலிருந்து வந்த வார்த்தை லென்ட். இந்த லென்ட்ரன் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் ஸ்பிரிங், ஸ்பிரிங் சீசன் என்று சொல்லுவோம் சொல்லுகிறோம். இந்த மார்ச், ஏப்ரல், மே இதெல்லாம் நமக்கு கோடை காலம். ஆனால் ஐரோப்பிய நாடுகளில் பார்க்கிற போது இது துளிர் விடுகிற காலம். எல்லா மரங்களும் துளிர் விட்டு பூக்கள் பூத்து மிக அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய காலம் இந்த மார்ச், ஏப்ரல், மே. வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கு தெரியும், அமெரிக்க நாடு சென்றவர்களுக்கு தெரியும். ஏதோ ஸ்பிரிங் சீசனாக, இது ஒரு புதிய ஆண்டாக, இந்த புதிய தொடக்கமாக இந்த காலம் அமைகிறது. ஆக லென்டன் என்கின்ற இந்த வார்த்தை லத்தீன் வார்த்தை, அது யூரோப்பிய நாடுகளில் அவர்கள் தங்களுடைய இயற்கையை பார்க்கக்கூடிய ஒரு புத்தும் புதிய ஒரு இயற்கை தோன்றக்கூடிய கோடைக்காலம் மறைந்து ஒரு புதிய தொடக்கத்தை தரக்கூடிய காலமாய் இது இருக்கிறது. அதனால் இது ஸ்பிரிங் சீசன் என்ற இந்த லென்டன் என்கிற வார்த்தையில் இருந்து இந்த லென்ட் என்கிற வார்த்தையை அவர்கள் எடுக்கிறார்கள். இதுக்கும் தவ காலத்துக்கும் என்ன இருக்கிறது? பிரியமானவர்களே, மனிதனுடைய ஆன்மா வறண்டு போய் இருக்கிறது. மனிதனுடைய வாழ்க்கை காய்ந்து போய் இருக்கிறது. எசேக்கியேல் புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் எசேக்கியேலை அழைத்துக் கொண்டு பள்ளத்தாக்குக்கு செல்லுகிறார். உலர்ந்து போன எலும்புகளை அவர் காண்பிக்கிறார். இந்த உலர்ந்து போன எலும்புகள் வாழ்வு பெற்றுக்கொள்ளுமா, உயிரை பெற்றுக்கொள்ளுமா என்று எசேக்கியேலிடம் ஆண்டவர் கேட்கிறார். அது எப்படி எலும்புகள் உயிர் பெறும்? உலர்ந்து போன எலும்புகள் எப்படி சதை பெறும், வாழ்வு பெறும் என்றெல்லாம் எசேக்கியேல் கேட்கிற போது, நீ அதற்கு இறைவாக்கு உரை, அது வாழ்வு பெற்றுக்கொள்ளும் என்ற பகுதி நாம் வாசித்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை கூட உலர்ந்து போன எலும்புகளாக இருக்கிறது. எத்தனை மாதங்களாக, எத்தனை ஆண்டு காலமாய் நாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையிலே பல பேருக்கு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்வு, உறவுகள் சரியில்லை, மனது சரியில்லை, வாழ்வு சரியில்லை, நாம் வாழ்கிற விதம் சரியில்லை, நம்முடைய நடை சரியில்லை, நம்முடைய பேச்சு சரியில்லை, வறண்டு போன வாழ்க்கை. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வறண்டு போய் இருக்கிற சமயத்துல இந்த தவக்காலம் நாம் நம்மை புதுப்பித்து புதுப்பித்துக் கொள்ள அழைக்கிறது. காய்ந்து போன மரம் இந்த ஸ்பிரிங் சீசனிலே அது புதியதாக தளிர் விடுகிறது. காய்ந்து போன இலைகள் மீண்டும் உயிர் பெறுகின்றன. காய்ந்து போன மரங்கள் மீண்டும் தளிர் விடுகின்றன, பூக்கள் பூக்கின்றன. அதுபோல எத்தனை நாட்கள் நாம் வாழ்ந்த இந்த காய்ந்து போன வாழ்க்கையை சரி செய்ய இந்த தவக்காலம் நம்மை அழைக்கிறது. வாழ்க்கை மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மா காய்ந்து போயிருக்கிறது. கடவுளை விட்டு நாம் விலகி போயிருக்கிறோம். கடவுளுடைய மதிப்பீடுகளை விட்டு விலகி போயிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்த வாழ்க்கையை விட்டு விலகி போயிருக்கிறோம். ஆக இந்த தவக்காலம் நாம் புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள அழைப்பு விடுக்கிறது. அதனால் தான் அவர்கள் லென்டன் என்கிற வார்த்தையில் இருந்து இந்த லென்ட் என்கிற வார்த்தையை கண்டுபிடித்து நாம் நம்மை புதுப்பித்துக் கொள்ள இந்த தவ காலத்தை தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு யோசித்து பார்ப்போம், நாம் வாழ்கிற வாழ்க்கையில ஒரு புது பொலிவு இருக்கிறதா? நாம் வாழ்கிற வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சி இருக்கிறதா? நாம் வாழ்கிற அன்றாட வாழ்க்கையில புது விஷயங்கள் இருக்கிறதா? நம்முடைய ஆன்மா புதுப்பிக்கப்படக்கூடிய காலம் இந்த தவ காலம். இரண்டாவது, இன்றைய நாளிலே இந்த தவ காலத்தை நாம் எப்படியாக பயன்படுத்த வேண்டும்?
லென்தன் என்கின்ற ஆங்கில வார்த்தையில் இருந்து இந்த லென்ட் என்கின்ற வார்த்தை வருகிறதாக சொல்கிறார்கள். லென்தன் அப்படின்னா என்ன அர்த்தம்? லென்த். நான் அந்த வார்த்தையை ரொம்ப லென்த்தா சொல்லணும் பொழுது, லென்த் என்றால் என்ன? நீளமான. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பின் விழாவுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலம் ஒரு நீண்ட காலம். இந்த விழாவுக்கு மட்டும்தான் நாற்பது நாட்கள், அதுலேயும் கூட ஞாயிற்றுக்கிழமை சேராது. இந்த தவ காலத்திலே ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து வரக்கூடிய நாட்கள் தான் நாற்பது நாட்கள். ஆக கத்தோலிக்க திரு அவையிலே ஒரே ஒரு திருவிழாவுக்குத்தான் நீளமான மிக அதிகமான தயாரிப்பு நாட்கள். கிறிஸ்துமஸுக்கு கிடையாது. கிறிஸ்துமஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு வாரங்கள் தான். இது ஆறு வாரங்களை கடந்து செல்லும். ஆக ஒரு லென்த்தனான ஒரு காலம், ஒரு நீளமான ஒரு காலம் இந்த லென்டன் சீசன். ஸோ லென்தன் என்கிற வார்த்தை இருந்து லென்ட் என்கின்ற வார்த்தை வந்ததாக சொல்கிறார்கள். இந்த நீளமான காலம். பிரியமானவர்களே, இந்த நீளமான காலத்துல நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய நாட்கள் அடங்கிய இந்த தவ காலத்தை என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு நாம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இருக்கிறோம். பல பேர் இங்கே லஞ்ச் பேக்கோடு தான் வந்திருப்பீங்க. இதை முடிச்சு அப்படியே வேலைக்கு போகணும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் யூனிஃபார்மோடு தான் வந்திருக்கிறார்கள். அப்படி வேகமாக பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். வேகத்தை கூட்டி கொண்டிருக்கிறோம், வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். இந்த வேகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரமானது குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. நாம் நமக்கு செய்யக்கூடிய காரியங்களில் அதிகமான கவனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம், அதிகமான நேரத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் நம்முடைய மற்ற நாட்களிலே கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய கால நேரங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேரம், ஒன்று மணி நேரம். சில பேர் தினந்தோறும் திருப்பதிக்கு வருகிறவர்கள் அந்த அரை மணி நேரம். அதுக்கு மேல் கடவுளுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இடமில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த லென்தன் நீளமான ஒரு தவ காலத்தை திருச்சபை நமக்கு ஏன் கொடுக்கிறது என்றால், இந்த தவ காலத்திலே நாம் கடவுளுக்கு அதிகமாக நேரத்தை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஜெப வாழ்க்கையை சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆக அதிகமாக ஜெபத்தில் ஈடுபடுவதற்கு இந்த ஒரு நீளமான காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேகமாக போய்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் கடவுளுக்கு நேரமில்லை என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில இந்த தவ காலம் சற்று நம்முடைய ஜெப வாழ்க்கையை அதிகப்படுத்த இந்த தவ காலம் நமக்கு உதவியாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக இந்த லென்ட் என்கின்ற இந்த வார்த்தை, லெண்ட் என்ற வார்த்தையினுடைய பாஸ்டன்ஸ், லெண்ட் என்றால் என்ன? L E N D, lend, lending என்ன சொல்கிறோம். லெண்ட் பண்றாங்க.
நான் சொல்றது புரியலையா? உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலையா? லெண்டிங், கொடுப்பது இல்லையா? கொடுப்பது. இந்த லெண்ட் என்கின்ற வார்த்தையினுடைய பாஸ்டன்ஸ் தான் லெண்ட். பிரியமானவர்களே, இது கொடுக்கும் காலம், கொடுக்கும் காலம். கடவுள் தன்னுடைய உயிரை நமக்காக கொடுத்த காலம். கடவுள் நமக்காக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார் என்பதை அறிந்து கொள்கிற காலம். தன்னுடைய ஒரே பேரான மகனை நமக்காக இந்த உலகத்திலே அவர் அனுப்பி பாடுபட்டு அவர் நமக்காக ரத்தம் சிந்தி நமக்கு மீட்பை கொடுத்த காலம். அந்த ஒரு காலத்தை தான் நாம் லென்ட் சீசனாக நாம் அழைக்கிறோம். அந்த லென்ட் சீசனில் பயணிக்கிறோம். ஆக கொடுத்தலின் காலம். கடவுள் தன்னுடைய அன்பை நமக்காக கொடுத்திருக்கிறார் என்று தியானிக்கக்கூடிய காலம். கடவுளுடைய மகன் நமக்காக தன்னுடைய உயிரையே இந்த காலத்திலே நமக்கு கொடுத்தார். தன்னுடைய உயிரை கொடுத்து நமக்கு மீட்டார். அவர் தன்னையே கொடுத்தார் என்பதை நாம் நினைத்து பார்த்து நாமும் கூட இந்த தவ காலத்திலே கொடுப்பதற்காக அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் இன்றைய முதல் வாசக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே முதலில் நீங்கள் தர்மம் செய்கிற போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தியிருக்கிறார். தர்மம் செய்கிற போது நீங்கள் உங்களுடைய வலது கை செய்வதை இடது கைக்கு தெரியாமல் இருக்கட்டும். நீங்கள் தர்மம் செய்வதை தம்பட்டம் அடிக்காதீர்கள். நீங்கள் கொடுப்பதை அடுத்தவர்களுக்கு விளம்பரம் செய்யாதீர்கள். அப்படியெல்லாம் சொல்லுகிறார். இது கொடுக்கும் காலம். ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு மீட்பை கொடுத்த காலம். ஆக இந்த மூன்று செய்திகளை இன்றைக்கு நாம் உள்வாங்குவோம். இந்த முதல் செய்தி, நாம் நம்முடைய ஆன்மாவை புதுப்பித்துக் கொள்வோம். நம்முடைய எண்ணங்களை புதுப்பித்துக் கொள்வோம். நம்முடைய எண்ணங்களில் நிறைய கோபங்கள் இருக்கலாம். நம்முடைய எண்ணங்களில் நிறைய பகைமை உணர்வு இருக்கலாம். நம்முடைய எண்ணங்களில் வருத்தங்கள் இருக்கலாம். அடுத்தவரை பற்றி தவறான புரிதல்கள் இருக்கலாம். அடுத்தவர் மீது கோபங்கள் இருக்கலாம். இந்த தவ காலத்துல நம்முடைய எண்ணங்களை புதுப்பித்துக் கொள்கிற போது நம்முடைய ஆன்மா புதுப்பித்துக் கொள்ளும். ஒரு மரம் காய்ந்து போன பின்பு அந்த ஸ்பிரிங் சீசன் வருகிற போது, துளிர்விடும் காலம் வருகிற போது அது புதுப்பித்துக் கொள்வது போல இந்த தவ காலத்துல நம்மை புதுப்பித்துக் கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். பத்தோடு ஒண்ணு பதினொன்னு, அத்தோடு இது ஒண்ணு. வருஷ வருஷம் தவ காலம் வருது, அது போல வந்துட்டு போகுது. நான் என்னை மாத்திக்க போறது கிடையாது. என்னை மாத்திக்கிறது எதுவும் பண்ண போறதும் கிடையாது. நாம் இன்றைக்கு நெற்றியிலே இந்த சாம்பலை தடவி கொண்டு செல்கிறோம். ஒரு சடங்கு. வெள்ளிக்கிழமை சிலுவை பாதைக்கு வருவோம். நான் என்னை மாற்றிக்கொள்ளப் போவது கிடையாது என்றால் இந்த தவ காலம் தவ காலத்தினால் நான் புதுப்பிக்கப்பட போவது இல்லை. ஆக எதெல்லாம் நான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? என் குடும்பத்தில் நான் எதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? நான் பணி செய்யக்கூடிய இட இடத்தில் நான் எதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில் நான் எதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்? யோசித்து பார்க்கக்கூடிய காலம் இந்த தவ காலம். ரெண்டாவது, வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நேரம் இல்லை, ஏன் நமக்கும் கூட நேரம் இல்லை. இந்த லென்தன் நீண்டமான ஒரு தவ காலத்துல நாம் சற்று நேரம் அமர வேண்டும், ஓய்வு கொடுக்க வேண்டும். இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லுகிறார். களைப்போடு வந்த சீடர்களை பார்த்து ஓய்வெடுங்கள். அது உடல் ஓய்வு அல்ல, என்ன நமக்கு மன ஓய்வு தேவை. ஆக சிந்திக்க நாம் அழைக்கப்படுயும் தவ காலத்துல யோசிச்சு பார்ப்போம், என் வாழ்க்கை எப்படி போகுது, என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, நான் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த வாழ்க்கையில எதை நான் அச்சீவ் பண்ண போறேன், இந்த வாழ்க்கை எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறேன், இந்த வாழ்க்கையில நான் நிம்மதியாக இருக்கிறேனா, மகிழ்ச்சியாக இருக்கிறேனா, சந்தோஷமாக இருக்கிறேனா, ஏன் நான் சந்தோஷமா இல்லை, கடவுள் நிறைய பொருள் செல்வம் கொடுத்தும் நான் ஏன் சந்தோஷமா இல்லை, கடவுள் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்தும் நான் ஏன் சந்தோஷமா இல்லை, நல்ல உறவுகளை கொடுத்தும் கூட நான் ஏன் சந்தோஷமா இல்லை, சந்தோஷமா மகிழ்ச்சியா இல்லாததுக்கு காரணம் என்ன? இப்படியாக நாம் அமர்ந்து கடவுளோடு அதிகமாக செலவு செய்யக்கூடிய காலம் இந்த தவ காலம். ஸோ மூன்றாவதாக இந்த தவ காலத்துல நாம் செய்ய வேண்டிய இந்த மூன்றாவது காரம், மூன்றாவது நாம் அடுத்தவர்களுக்கு நம்முடைய அன்பை, நம்முடைய உதவிகளை, நம்முடைய ஜெபங்களை கொடுக்கும் காலம். ஆண்டவர் தன்னுடைய உயிரை கொடுத்தார். இன்று நாம் வாழ்கிற சமூகத்தில் நம்மால் முடிந்ததை ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பொருள் மட்டுமல்ல, அன்பு, அக்கறை, நல்ல வார்த்தைகளை இந்த தவ காலத்திலே அடுத்தவர்களுக்கு கொடுப்போம். தவ காலத்தை நல்ல விதமாய் பயன்படுத்துவோம். எழுந்து.